அனைவருக்கும் வணக்கம். Water diviner mass பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி எங்கே நிலத்தடி நீர் பார்க்குறோம் அப்படின்னா, பச்சைமலையன் கோட்டை செம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்குது, திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கே தான் நிலத்தடி நீர் பார்க்க வந்திருக்கோம். ஸோ நம்முடைய சேனலுக்கு முதல் முறையாக நீங்கள் பார்க்க வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விவசாய பெருமக்களுக்கு நம்முடைய சேனலை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு ஷேரும் தான் இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் விவசாயிகள் மத்தியில் பரவிக்கிட்டு இருக்குது. ஸோ அவங்களும் நம்மளைய புது புது மக்கள் வந்து நம்மளைய புது புது மக்கள், புது புது விவசாயிகள் வந்து நமக்கு கால் பண்ணி நம்மளை கூப்பிட்றாங்க. ஸோ உங்களுடைய ஒவ்வொரு ஷேருமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி இங்கே தான் வந்து நிலத்தடி நீர் பார்க்குறோம். இது வந்து வீடு கட்டுறதுக்காக இங்கே வந்து போர் பாயிண்ட் வந்து பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இங்கே நம்ம ஆய்வு பண்ணதில் கிட்டத்தட்ட லாங் சர்வே இங்கே நம்ம எடுத்திருக்கிறோம். ஸோ அதிக அதிக நேரமாக லாங் சர்வே நம்ம இங்கே ஸ்கேன் பண்ணியிருக்கோம். 1650 அடி வரைக்கும் ஸ்கேன் பண்ணியிருக்கோம். அதில் எந்த இடத்துல பாறையினுடைய முறிவுகள், எந்த இடத்துல பாறையினுடைய இலக்கம், வாட்டர் பியரிங் ராக் எங்கே இருக்குது, ஸோ நமக்கு வீட்டுக்கு தேவையான நீர் வந்து எங்கே கிடைக்கும், ஸோ அப்படின்றதெல்லாம் கணிச்சு இங்கே ஒரு 50க்குள்ளே ஒரு மட்டமும், அதுக்கப்புறம் வந்து 600க்குள்ளே ஒரு மட்டமும், அதுக்கப்புறம் 850க்கு மேலே மட்டமும் நம்ம நோட் பண்ணி கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு. ஸோ அங்கே இன்றைக்கி 2/2/2026 இன்றைக்கி வந்து போர்வெல் ஓடுது. ஸோ அதில் எப்படி தண்ணி வருதுன்றதை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். Thank you.
இங்கே கொஞ்சம் தண்ணி வந்துருச்சுன்னு வைங்க, அந்த கூத்தம்பட்டியிலிருந்து முக்கியபாளையத்துக்கு,
அதாவது அதுலேருந்து அதுதான் பள்ளம், பள்ளத்தை நோக்கி தான் போகும் தண்ணி, மேட்டை நோக்கி வராது. புள்ளிட்டி கம்மனா மிக்காபாளையம் தான் தண்ணி வரும்.